I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be uh, meeting you all today through this Be Encouraged by God's Word Everyday series. So இன்றைக்கு கூட ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து இந்த யூடியூப்ல நம்ம மீட் பண்றோம். I'm so happy and I thank God, you know, to meet you all through this medium. So let us all pray even before we see what God has for us. வாங்க நம்ம இப்போ ஜெபிக்கலாம். ஏசப்பா நன்றி ஆண்டவரே, இன்றைக்கு கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தை என்னவென்று நாங்க அறிந்து கொள்ள தேவன் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. ஆவியான தேவனே அடியேனை நீர் அப்பா உம்முடைய வார்த்தையினால அபிஷேகித்து பார்க்கிற ஒவ்வொருத்தவங்களும் உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே ராஜா அப்பா பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டுங்க. அப்பா இன்றைக்கு கூட யாரெல்லாம் வருத்தத்தோடும் பாரத்தோடும் இருக்கிறாங்களோ அவங்களோட நீர் பேசுங்க, நீர் இடைப்படுங்க ராஜா. ஏசப்பா உங்களோட சித்தம் அப்பா என்றைக்கும் மாறாதுன்றது எல்லாரும் புரிந்து கொள்ளட்டும் ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். ஓகே, ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Lord's plan alone will prevail. தேவனுடைய கர்த்தரோட திட்டமே நிலை நிற்கும். இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்களே, தேவன் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, அந்த ப்ராமிஸ்க்கும் நடக்கிற காரியங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அதாவது you might be feeling like the Lord's plan, the Lord's promises to you are slipping away, but you know what, do not be disappointed. ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை நம்மளுக்கு கொடுத்தார், ஒரு வார்த்தையை நம்மளுக்கு கொடுத்தார், அதை நிறைவேற்ற உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்லங்க. சில காரியங்கள் நம்மளோட கீழ்ப்படியா தன்மையினால கொஞ்சம் டிலே ஆகலாம், இல்ல சில நேரத்துல நம்ம அதை பெற்றுக்கொள்ளாமலே போகலாம். பட் நம்ம தேவனோட பிரசனத்துல தேவனுக்கு உண்மையா அவருக்கு பயந்து கீழ்ப்படிதலோடு நம்ம இருந்தோம்னா தேவன் நமக்கு செய்த வாக்குத்தத்தங்களை யாரும் பறித்து கொள்ளவே முடியாது. இன்னைக்கு கூட நம்ம வந்து ஒரு ஒரு பர்சனை பத்தி பார்க்க போறோம். யார் நீங்க பாத்தீங்கன்னா கிங் சாலமன். ஓகே, சாலமோன் ராஜா பத்தி தான் பார்க்க போறோம். தாவீது தான் சாலமோன் ராஜா ராஜாவுடைய அப்பா. தாவீது வந்து சிக் பெட்ல இருக்காரு. ஆல்மோஸ்ட் அவர் வந்து இறந்து போற நிலைமையில இருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னா சாலோமோன் தான், சாலமோன் ராஜா தான் தாவீதுக்கு அடுத்து ராஜாவாக போகிறார். அந்த சிங்காசனத்துல அந்த ஒரு த்ரோன்ல அமர போகிற ராஜா யாரு? சாலமோன் தான் வாக்குத்தத்தம் கொடுத்தார். தே தாவீது வந்து இப்படி சிக் பெட்ல இருக்கும்போது மரித்து போற நிலைமையில almost is counting his days, அந்த ஒரு நிலைமையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தாவீதோட நான்காவது மகன் அடோ அடோனிஜா அடோனிஹா அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா, அவர் என்ன பண்றாரு, அவரே தன்னை வந்து ராஜாவாக்கிக்கிட்டு he started claiming, போய் ரதத்தை கூட்டிட்டு வர்றது என்ன, எல்லாருக்கும் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தந்தான் ராஜான்னு அவருக்குன்னு ஒரு சேனை, அவருக்குன்னு சில மக்கள் எல்லாம் கூட வச்சுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல என்ன ஆகுது, உம் இந்த சாலமோனோட அம்மா பெத்ஷேபா வந்து இந்த மாதிரி தாவீது கிட்ட எல்லாம் பேசுறாங்க. ஏன்னா நீங்க வந்து சாலமோன் தானே சொன்னீங்க, அண்ணா என்ன இந்த மகன் பாருங்க எப்படி பண்றாரு அப்படி இப்படிலாம் பேசும்போது தாவீது அங்க என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் சொன்னதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாலமோனை அந்த இடத்துல வந்து ராஜாவாக்குறாரு. பட் இப்போ நம்ம சில காரியங்களை நம்ம பார்க்கலாங்க. என்னன்னா, சாலமோனுக்கு அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். One Chronicles twenty eight five to six. First இங்கிலீஷ்ல வாசிக்கலாம், நெக்ஸ்ட் தமிழ்ல வாசிக்கலாம். Of all my sons, and the Lord has given me many, he has chosen my son Solomon to sit on the throne of the kingdom of the Lord over Israel. He said to me, Solomon, your son is the one who will build my house and my courts, for I have chosen him to be my son, and I will be his father. தமிழ்ல வாசிக்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஐந்துல இருந்து ஆறு வரைக்கும். கர்த்தர் எனக்கு அநேக குமாரரை தந்தருளினார், ஆனாலும் இஸ்ரவேலை ஆளும் கர்த்தருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு அவர் என்னுடைய எல் எல்லா குமாரரிலும் என் குமாரனாகிய சாலொமோனை தெரி தெரிந்து கொண்டு அவர் என்னை நோக்கி, உன் குமாரனாகிய சாலொமோனே என் ஆலயத்தையும் என் என் பிரகாரங்களையும் கட்ட கடவன், அவனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன். So God has spoken to David that Solomon is going to be the one to be the king after him and that he will be the one to build the house. தேவன் தாவீதுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, சாலமோன் தான் உனக்கு அடுத்து ராஜாவா இருக்க போறார், என்னோட ஆலயத்தை நான் வந்து சாலமோனை வைத்து தான் கட்ட போகிறேன், அவன் எனக்கு குமாரனாகவும் நான் அவனுக்கு பிதாவாகவும் இருக்க போறேன்னு. இதெல்லாம் வந்து தாவீதுக்கு தெரியும், பெத்ஷேபாவுக்கு தெரியும். அதனால பெத்ஷேபா வந்து கேக்குறாங்க, சாலமோனுக்கும் தெரிஞ்சிருக்கும். சாலமோனுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல அதோனிஜா இந்த மாதிரி வந்து பண்ணும்போது அவர் யோசிப்பார், ஏன்னா ஆண்டவர் சொன்ன ப்ராமிசஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, பட் இங்க நடக்கிற காரியங்களே வேற மாதிரி இருக்கே அப்படின்னு இருந்திருக்கும். எல்லாமே சாலமோன் கண் முன்னாடி ஆண்டவரோட சித்தத்துக்கும் ஆண்டவர் பண்ண வாக்குத்தத்தங்களுக்கும் ஆப்போசிட்டா தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க நோட் பண்ணீங்கன்னா. சோ அந்த இடத்துல Solomon might be very disappointed or discouraged. So இன்னைக்கு கூட நீங்க எல்லாரும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா ஆண்டவரோட திட்டம் ஒரு காலமும் மாறாதுன்றது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தாவீதுக்கு வந்து இந்த காரியம் தெரிஞ்ச உடனே தன்னோட நான்காவது குமாரன் இப்படி தன்னைத்தானே ராஜா என்று அறிக்கையிட்டு சுத்திட்டு இருக்க தெரிஞ்ச உடனே he called Solomon and made him the king. அதுக்கான வசனம் பாத்தீங்கன்னா one Kings one forty த்ரீல அடோனிஜாவோட ஒரு சர்வெண்ட் போய் சொல்றாரு. Then Jonathan answered and said to Adonijah, No, our Lord King David has made Solomon king. ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். யோனத்தான் அதோனியாவுக்கு பிரதியுத்தரமாக, எது தாவீதுராஜாவாகிய நம்முடைய ஆண்டவன் சாலமோனை ராஜாவாக்கினாரே அப்படின்ட்டு. சோ இங்க வந்து அந்த ஒரு பிளாட் ட்விஸ்ட்டை பாருங்களேன். ஸ்டார்டிங்ல ஃபுல்லா அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்டார்டிங்ல எப்படி இருக்கும், அடோனிஜா வந்து நான் தான் ராஜா நான் தான் ராஜான்னு சுத்திக்கிட்டே இருப்பாரு. But at the end of chapter ஒன்னே தான், அடுத்த சாப்டருக்குள்ள சாப்டர் ஒன்னே God's promise to Solomon to that people was fulfilled by making Solomon the king. So இன்னைக்கு even if people take things in their own hands, they cannot plunder the promise that God has for you. மக்கள் அவங்களோட சித்தத்தின்படி சில காரியங்களை நடப்பிக்க பார்த்தாலும் தேவன் உங்களுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை யாரும் பறிக்க முடியாது. மனிதரும் சரி சாத்தானும் சரி அதை பறிக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணணும், தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரோட கட்டளைகளை நம்ம வந்து கவனமாய் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அதுக்கு ஏத்தபடி நம்ம இருக்கணும். அப்படி இருந்தோம்னா தேவன் நமக்கு வைத்ததை, நமக்கு குறித்ததை ஏற்ற காலத்துல, அவர் முன் குறித்த காலத்துல நம்மளுக்கு கொடுப்பாருங்க. If today you are feeling ஆண்டவர் சொன்னதுக்கும் நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, just remember that God's plan will alone prevail. தேவனோட திட்டமே, கர்த்தருடைய திட்டமே நிலை நிற்கும் என்பதே. ஸோ நம்ம எல்லாரும் இப்போ ஜெபித்து இதை முடிக்கலாம். Do not be discouraged. God has greater things in store for you. And also நீங்க ஆண்டவரோட சித்தம்னு தேவன் உங்களுக்கு பர்ஃபெக்டா பேசியிருப்பார்ல, அதாவது பைபிளுக்கு அகேன்ஸ்டா இல்லாம வேதத்தின் பிரகாரம் பேசியிருப்பார்ல, அந்த காரியம் தான் நிலை நிற்குமே தவிர நீங்களா ஒண்ணு யோசிச்சு ஒருவேளை ஆண்டவர் இதை என்கிட்ட பேசினாரே ஏன் இது நடக்கல, தேவனுக்கு விரோதமா எந்த ஒரு திட்டத்தையும் நீங்க வச்சுக்காதீங்க. தேவன் உங்களுக்கு அவரோட ஆஹ் என்ன சொல்ல ஞாபகங்கள் படி உண்மையும் உண்மையான வார்த்தையை உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பார்ல, அதுல நீங்க காத்து கொண்டிருங்க. Okay, let us all pray. Lord Jesus, we thank you for this beautiful day. அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கு கூட ஆண்டவரே உம்முடைய ஜனங்களுக்கு என்னையும் சேர்த்து நீர் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. நீர் பொய் சொல்ல மனிதன் அல்ல ஆண்டவரே, நீர் செய்த வாக்கு தத்தத்தை நீர் நிறைவேற்றுவீர். இப்பொழுது கூட பார்க்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஏன் ஏசப்பா இதை சொல்லிட்டாரு இன்னும் நடக்கலன்ற வேதனை இருந்தா, ஏசப்பா முதலாவது அவங்க உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க அவங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு கிருபையை நீங்க தாங்க ராஜா. அப்பா அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு விசுவாச ஒரு ஹோப்பை நீங்க தாங்க. நீங்க சொன்னது நடக்கும் என்ற ஒரு விசுவாசத்தை தாங்க. உமக்குள்ள நாங்க காத்திருக்க, விசுவாசத்தோடு காத்திருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நீங்க சொன்னதை செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Amen. God bless you and the Lord will definitely fulfill his promises to you. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். Do not lose hope. நம்பிக்கையை விட்டுடாதீங்க.